பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன் அல்லாஹ்வின் நெருக்கமான தூதர்களில் ஒருவரான இப்ராஹீம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வாழ்ந்து வந்தார்கள். நீண்ட காலம் குழந்தை பாக்கியம் இல்லாமல் ஏக்கத்துடன் காத்திருந்தவர்களுக்கு முதுமை பருவத்தில் அல்லாஹ் ஒரு மகனை அருளினான். அந்த மகன்தான் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம். உயிருக்கும் மேலாக அந்த மகனை இப்ராஹீம் நபி நேசித்தார்கள். ஒவ்வொரு தந்தையும் தன் முதல் மகனை நேசிப்பதை விடவும் பல மடங்கு பாசத்துடன் இஸ்மாயிலை வளர்த்தார்கள். இப்படிப்பட்ட சூழலில்தான் இப்ராஹீம் நபியின் மனதை உருக்கும் ஒரு பெரும் சோதனை அல்லாஹ்வால் அருளப்பட்டது. ஒரு நாள் இப்ராஹீம் நபிக்கு ஒரு கனவு வந்தது. அந்த கனவில் அல்லாஹ் இப்ராஹீம் நபிக்கு கட்டளையிட்டான், உனக்கு மிகவும் பிரியமான உன் ஒரே மகனான இஸ்மாயிலை எனக்காக பலியிடு என்று. இப்ராஹீம் நபி அதிர்ந்து போனார்கள். இது வெறும் கனவல்ல. ஒரு நபிக்கு வரும் கனவு அல்லாஹ்வின் நேரடி கட்டளை என்பதை அவர்கள் அறிந்திருந்தார்கள். ஒரு தந்தையாக தன் உயிரினும் மேலான மகனை, அதிலும் தன் முதுமையில் கிடைத்த ஒரே மகனை பலியிடுவது என்பது சாதாரணமானதா? அவருடைய உள்ளம் தவித்தது, மனது குழம்பியது. ஆனால் அல்லாஹ்வின் கட்டளைக்கு கீழ்ப்படிவதுதான் ஒரு முஹ்மினின் கடமை என்பதை அவர்களின் ஆழமான ஈமான் உணர்த்தியது. மனம் முழுவதும் வேதனையிலும் கண்ணில் கண்ணீருடனும் அந்த கட்டளையை நிறைவேற்றத் துணிந்தார்கள். உள்ளுக்குள் பெரும் வேதனை இருந்தாலும் இப்ராஹீம் நபி தன் அன்பு மகன் இஸ்மாயிலிடம் இந்த கனவை பற்றி கூறினார்கள். ஒரு சிறுவனான இஸ்மாயில் நபி தந்தையின் வார்த்தைகளைக் கேட்டதும் தயங்கவில்லை. ஒரு கணம் கூட பயம் கொள்ளவில்லை. பதிலாக அவருடைய பதில் இப்ராஹீம் நபியையே திகைக்க வைத்தது. என் அருமை தந்தையே, அல்லாஹ் உங்களுக்கு இட்ட கட்டளையை நீங்கள் தயங்காமல் நிறைவேற்றுங்கள். இன்ஷா அல்லாஹ் நீங்கள் என்னை பொறுமையாளர்களில் ஒருவனாகக் காண்பீர்கள் என்று கூறினார்கள். ஒரு சிறுவன் மரணத்தை முன்வைத்து அல்லாஹ்வின் கட்டளைக்கு இவ்வளவு நிதானத்துடனும் மனப்பூர்வமாகவும் சம்மதிப்பது, இது வரலாற்றிலேயே நிகழாத ஒரு தியாகம் அல்லவா? இஸ்மாயில் நபியின் இந்த கீழ்ப்படிதல் அவர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கையை உலகுக்கு உணர்த்தியது. ஒரு தந்தையின் ஈமான் மட்டுமல்ல, ஒரு மகனின் ஈமானும் இந்த தருணத்தில் சோதிக்கப்பட்டது. இப்ராஹீம் நபி தன் மகன் இஸ்மாயிலை அழைத்துக் கொண்டு பலியிடும் இடத்திற்குச் சென்றார்கள். அங்கே பலியிடத் தயாரான போது அல்லாஹ்வின் எதிரியான ஷைத்தான் 3 முறை வெவ்வேறு வழிகளில் இப்ராஹீம் நபியையும் இஸ்மாயில் நபியையும் நெருங்கி அவர்களுடைய உள்ளத்தில் குழப்பமான எண்ணங்களை தூண்டிவிட்டது.
உன் மகனையா பலியிடப் போகிறாய்? இது என்ன கொடுமை? நீயும் உன் மனைவியும் கஷ்டப்பட்டு பெற்ற பிள்ளையை ஏன் இப்படிச் செய்ய வேண்டும்? என்றெல்லாம் ஆசை வார்த்தைகள் கூறி அல்லாஹ்வின் கட்டளையை நிறைவேற்றுவதை தடுக்க முயற்சித்தது. ஆனால் இப்ராஹீம் நபி அல்லாஹ்வின் கட்டளையில் அசைக்க முடியாத நம்பிக்கை கொண்டிருந்தார்கள். இப்ராஹீம் நபி சிறிதும் தயங்காமல் ஷைத்தான் மீது கற்களை வீசி அதை விரட்டினார்கள். இன்று ஹஜ் யாத்திரையின் போது ஹாஜிகள் ஷைத்தானின் உருவகமான தூண்கள் மீது கற்கள் எறிவது இப்ராஹீம் நபியின் இந்த உறுதியான செயலை நினைவுபடுத்தும் விதமாகவே கடைபிடிக்கப்படுகிறது. இது ஷைத்தானின் சூழ்ச்சியை முறியடித்து அல்லாஹ்வின் கட்டளைக்கு முழுமையாக கீழ்ப்படிவதன் அடையாளமாகும். இப்ராஹீம் நபி தன் மகன் இஸ்மாயிலை பலியிட வாளை ஓங்கிய அந்த தருணத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தாலா இப்ராஹீம் நபியின் தூய்மையான தியாக உணர்வையும் அசைக்க முடியாத ஈமானையும் பார்த்து பெரிதும் மகிழ்ந்தான். இப்ராஹீம் நபியின் சோதனை நிறைவடைந்தது. உடனே அல்லாஹ் இஸ்மாயில் நபிக்குப் பதிலாக ஒரு ஆட்டை பலியிடுமாறு கட்டளையிட்டான். இது அல்லாஹ்வின் அளவற்ற கருணையையும் அவன் தன்னுடைய அடியார்களுக்குச் சோதனைகளை கொடுத்தாலும் பொறுமையுடனும் ஈமானுடனும் அதனை எதிர்கொண்டால் நிச்சயம் வெற்றி உண்டு என்பதையும் உணர்த்துகிறது. இந்த அழகிய நிகழ்வை நினைவுபடுத்தும் விதமாகவே இஸ்லாமிய நாட்காட்டியின் கடைசி மாதமான துல்ஹஜ் மாதத்தின் 10ஆம் நாளில் ஹஜ் பெருநாள் கொண்டாடப்படுகிறது. இந்த ஹஜ் பெருநாளில் வசதி உள்ள முஸ்லிம்கள் இப்ராஹீம் நபியின் தியாகத்தை நினைவுபடுத்தும் விதமாக அல்லாஹ்வுடைய திருப்தியை நாடி ஆடு, மாடு, ஒட்டகம் போன்ற கால்நடைகளை குர்பானி கொடுப்பார்கள. குர்பானி என்பது வெறுமனே இறைச்சி உண்பது மட்டுமல்ல, அது இறைவனுக்கு நெருக்கமான ஒன்றை தியாகம் செய்வதையும் சமூகத்தில் உள்ள ஏழை எளியவர்களுடன் சந்தோஷத்தை பகிர்ந்து கொள்வதையும் குறிக்கிறது. இந்த பெருநாள் நாம் வாழ்க்கையில் எதிர்கொள்ளும் சோதனைகளை எவ்வாறு பொறுமையுடனும் நம்பிக்கையுடனும் எதிர்கொள்ள வேண்டும் என்பதை கற்றுக் கொடுக்கிறது. நம்முடைய ஆசைகள், விருப்பங்கள் அனைத்தையும் விட அல்லாஹ்வின் கட்டளையே சிறந்தது என்பதை இது வலியுறுத்துகிறது. மேலும் இல்லாதவர்களுக்கு கொடுத்து மகிழ்வதன் மூலம் நமது செல்வத்தில் ஏழைகளுக்கும் பங்கு உண்டு என்பதை உணர்த்துகிறது. இந்த நெஞ்சை தொடும் வரலாறு உங்களுடைய ஈமானை இன்னும் அதிகரிக்கச் செய்திருக்கும் என்று நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் செய்யுங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். மேலும் இது போன்ற பயனுள்ள இஸ்லாமிய தகவல்களுக்காக எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்களுடைய ஆதரவுக்கு ஜஸாக்கல்லாஹு ஹைரன்.